அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய டெல்லி பயணம், எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு கொடுக்கப்பட்டுள்ள மெசேஜ் என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் 2026 NDA கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாரா? அதிமுகவிற்கு தலைமையாக 2026 சட்டமன்ற தேர்தல் வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இருப்பாரா? இல்லை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்படுவாரா என்கின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. எப்படியாவது தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்து விட வேண்டும் என்று தமிழக மக்கள் துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு ஏற்ப எதிரணி வலிமையாக இல்லையே என்கின்ற கவலையும் தமிழக மக்களிடத்துல இருக்கத்தான் செய்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண் துடைப்பிற்கு தான் தான் NDA கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர், அதே போல அதிமுகவிற்கு தான் தான் தலைமை, என் பின்னால் தான் தொண்டர்கள் இருக்கிறார்கள், தமிழக மக்கள் என்னைத்தான் விரும்புகிறார்கள் என்பது போல ஒரு தோற்றத்தை, ஒரு மாயையை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலையில மாவட்டந்தோறும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக சுற்றுப்பயணத்தை தயார் செய்து சுற்றுப்பயணத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை செலவழித்து கூட்டத்தை கூட்டுறாரு. அங்கே பேசக்கூடிய அந்த விஷயங்கள் திமுக அரசிற்கு எதிராகவோ அல்லது மீண்டும் 2026 அதிமுக ஆட்சியை அமைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலோ அவர் பேசுவது போல தெரியல. தன்னுடைய தலைமையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதாக தெரிகிறது. இப்படி இருக்கக்கூடிய வேளையில ஒரு சில தினங்களுக்கு முன்பாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் கோபிசெட்டிப்பாளையம் கட்சி அலுவலகத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தினாரு. அந்த செய்தியாளர் சந்திப்பு அதிமுக தொண்டர்களிடத்துல மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பரிப்பை உண்டாக்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அந்த செய்தியாளர் சந்திப்பில் ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், தொடர் தோல்வியில் இருக்கிறோம், கடந்த காலத்தில் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே தன்னை எதிர்த்து அரசியல் செய்தவர்களை கட்சியினுடைய நலனிற்காக மீண்டும் கட்சியில இணைத்த வரலாறு உண்டு என்று சொல்லி SDS அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு சொன்னார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தலைமையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்திற்காக அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார். அதை சுட்டிக்காட்டும் விதமாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், 2026 உறுதியாக கழகத்தினுடைய ஆட்சி அமைந்தாக வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் பேசினார். அப்படி பேசியதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, கட்சியினுடைய பதவிகளை, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய கட்சி பதவிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பறித்து கொண்டார். அதற்கு பின்பு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளரை சந்திச்சாங்க. அப்பொழுது அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார். அதே போல என்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து நான் மாறப்போவதில்லை, ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேர வேண்டும், ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்களோடு இணைந்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாகக்கூடிய அந்த வேலையை நான் தொடர்ந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். இப்படி இருக்கக்கூடிய வேலையில நேற்றைய முன்தினம் இரவு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி செல்வதற்காக கோவை விமான நிலையம் வந்தடைந்தார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த அவர், நான் ஹரித்துவார் மன அமைதிற்காக கோவிலுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் டெல்லிக்கு சென்றாரு. அப்படி டெல்லி சென்ற முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்கக்கூடிய அந்த அனுமதி கிடைத்தது. அதே போல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திப்பதற்கான அந்த அனுமதியும் அவருக்கு கிடைத்தது. ஆகையினால அவர்களை போய் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்தார். சந்தித்த பொழுது ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை அவர் வலியுறுத்தியதாகவும், அதே போல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு ஐபி ரிப்போர்ட்டை அவர் கொடுத்ததாகவும், அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில இல்லை. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களை இந்த கூட்டணிக்கு முன்னிலைப்படுத்தி நம்ம தேர்தலை சந்திச்சோம் அப்படின்னா மீண்டும் தோல்வி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகும் என்கின்ற கருத்தை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னதாகவும், அதே போல ஒன்றுபட்ட அதிமுக தான் 2026 ஆட்சி அமைப்பதற்கு மிகப்பெரிய அளவில் பலமாக இருக்கும், ஆகையினால ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற கருத்தை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்கள்ட்ட சொன்னதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் 2 முன்னாள் அமைச்சர்கள் டெல்லி செல்ல இருப்பதாகவும் ஒரு தகவலானது கிசுகிசுக்கப்படுகிறது. இவர்களெல்லாம் சென்று வந்த பின்பு ஒன்றுபட்ட அதிமுகவிற்கான அந்த குரல் மிகப்பெரிய அளவில் ஓங்கி ஒலிக்க கூடும் என்பதும் கூடுதல் தகவலாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படின்னா, ஏங்க கட்சியில கடைக்கோடி தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? அதிமுக ஆட்சி கட்டில அமரணும், அதற்கு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது என்ன தடுக்கிறது பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை கட்சியில சேர்ப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு? உங்களுக்கு என்ன பிரச்சனை? கட்சி பலமா இருக்கணும் அப்படின்னா ஒன்றுபட்ட அதிமுக உருவானா தானே கட்சி பலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கழக தொண்டர்கள் இருந்து மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் வர சொல்றாங்க. ஆனா எதற்குமே செவிசாய்க்காம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் 2026 திமுக ஆட்சி அமைக்கக்கூடிய அத்தனை வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறாரே, இது சரியாக இருக்கிறதா? ஆகினாலதான் இப்ப அதிமுக தொண்டர்கள் என்ன சொல்றாங்க? ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், உறுதியா ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும். அந்த ஒன்றுபட்ட அதிமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்துவிட்டு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டிற்கு அதிமுக தொண்டர்கள் வந்துட்டாங்க. ஏங்க கடந்த கால வரலாறு என்னங்க? இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறார். 1972 திமுகவிலிருந்து ஒரு பொதுக்குழுவால வெளியேற்றப்பட்ட புரட்சித் தலைவர் அவர்கள் 1972 கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அப்படி கட்சியை ஆரம்பித்த பின்பு திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலான வருகிறது. அந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் மகத்தான வெற்றியை பெறாரு. அதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர்ல சட்டமன்ற இடைத்தேர்தலானது வருகிறது. அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலையும் மகத்தான வெற்றியை பெறாரு. அதனைத் தொடர்ந்து 1977 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தன்னுடைய தலைமையில சந்தித்த முதல் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மகத்தான வெற்றியை பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்தாங்க. அதே போல 1989 கழகம் பிளவுட்ட காரணத்தினால சின்னமானது முடக்கப்பட்டது. திமுக இனி ஆட்சி கட்டிலேயே அமராது என்று சொல்லிக் கொண்டிருந்த வேளையில கழகம் பிளவுட்ட காரணத்தினால திமுக அன்றைய தினம் ஆட்சியை பிடித்தது. அதற்கு பின்பு மாண்புமிகு ஜானகி அம்மா அவர்கள், மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மா அவர்களே கழகத்தை வழிநடத்தட்டும் என்று சொல்லி அனைத்தையும் மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மா அவர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு தன் அரசியலிருந்து ஒதுங்கிக் கொள்வதாக சொன்னாங்க. அப்படி சொன்ன ஒரு சில மாதங்களிலேயே, அதாவது திமுக ஆட்சி அமைத்த ஒரு சில மாதங்களிலேயே இடைத்தேர்தலானது வருகிறது. மருகாபுரி இடைத்தேர்தலானது வருகிறது. அப்பொழுது இரட்டை இலை சின்னமானது மாண்புமிகு அம்மா அவரிடத்துல கிடைக்கப்பெறுகிறது. மிகப்பெரிய மகத்தான வெற்றியை மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் பெற்றுக் கொடுத்தாங்க. இன்னைக்கு இரட்டை இலை என்கின்ற மாபெரும் வெற்றி சின்னத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதித்தது என்ன? தொடர்ந்து 12 தேர்தலில் தோத்து இருக்கிறாரு. அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த சாதனை. அப்படி இருக்கும்பொழுது இனியும் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலானது அதிமுகவிற்கு வாழ்வா சாவா தேர்தல் என்கின்ற ஒரு சூழ்நிலை. அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி அந்த தேர்தலில் போய் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிட்டோம் அப்படின்னா அதற்கு பின்பு அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் அழிந்துவிடும் என்கின்ற ஒரு பயத்தினாலதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களாக இருக்கட்டும், தற்பொழுது குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களாக இருக்கட்டும், அனைவருடைய விருப்பம் என்ன? ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், கழகத்தினுடைய ஆட்சி 2026 அமைய வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய எண்ணம். ஆனால் இந்த எண்ணத்திற்கு முற்றிலும் மாறுபட்டு முரண்பட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவரை எப்படி முன்னிலைப்படுத்தி 2026 தேர்தல் களத்திற்கு செல்ல முடியும்? இதுதான் அதிமுக தொண்டருடைய கேள்வியாக இருக்கிறது. ஆகையினால ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும். தற்பொழுது ஒன்றுபட்ட அதிமுகவிற்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த செயல்பாட்டிற்கு அதிமுக தொண்டனாக எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவில் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வந்தால் அவரை உள்ளடக்கிய ஒன்றுபட்ட அதிமுக அமையும். அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வரவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்துவிட்டு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.